Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ரெசிபி வந்திருக்கேன். அது என்னென்னா கோதுமை மாவில் தோசை பண்ண போகிறேன். அது வந்து நம்ம கோதுமை மாவில் எப்போ சப்பாத்தி, பூரி இதெல்லாம் பண்ணுவோம். இங்கே வந்து கேரளாவில் கோதுமை மாவில் புட்டு பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த புட்டு வந்து சூடாக வந்து தேங்காயெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கோதுமை மாவுல புட்டு. அது கூட கறி ஏதாவது வேணால் அதை வச்சு சாப்பிடலாம். பழம் வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி எல்லாம் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகும் கோதுமை புட்டு, கோதுமை புட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ வந்து நம்ம பண்ணக்கூடியது கோதுமை தோசை. இந்த கோதுமை தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவை தோசை மாதிரி நல்லா crispy யாக இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி கோதுமை மாவில் crispy யான ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு பவுலில் இந்த மாதிரி ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். எனக்கு இவ்வளோ தான் தேவை, அதனால் நான் இந்த பவுல் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எது அளவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, அதே அளவில் தான் ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு அரை கப்பு ரவையும் எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை போடுறேன் முதல்ல. அப்புறம் வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். ரவை வந்து அரை கப்பு சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. தண்ணி விட பயப்பட வேண்டாம், கொஞ்சம் லூஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம ரவை தோசை பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் இதில் ரவை வந்து ரொம்ப கொஞ்சமாக தானே சேர்த்துருக்குறோம். ஒரு 3 டம்ளர் தண்ணி வரைக்கும் நான் சேர்க்குறேன். கட்டை இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் மாற்றி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம்.
எப்போவுமே நல்லா கிளறிக்கணும். ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் அதை அடியிலேருந்தே அப்படி கிளறி கிளறி தான் தோசை பண்ணணும். இதில் வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, இவ்வளோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிடுவோம். தோசை பண்ணிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணியாக கரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து அதுக்காக ஒரு தோசைக்கல்ல சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஆனால் நல்லா சூடாகணும். நம்ம இந்த மாதிரி தோசையெல்லாம் ஊற்றும்போது இந்த கல் வந்து நல்லா சூடாகணும். நான் ஆயில் க்ரீஸ் பண்ணுறேன். நீங்கள் நெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இனி வந்து மாவு அதில் சேர்த்துடலாம். இது எப்படி அங்கங்கே ஹோல் ஹோலாக வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தால் நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக கிடைக்கும். இதில் வந்து நான் இப்போ ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் நெய் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்க்கலாம். வேகட்டும். பாருங்கள், இப்போ திருப்பி பார்க்கலாம். இந்த சைடெலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை மடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம கோதுமை தோசை எவ்வளோ சீக்கிரம் சூப்பராக கிடச்சிருக்கு. இப்படியே மடித்து எடுத்துடலாம். உங்களுக்கு திருப்பி வேணும்னா திருப்பியும் போட்டுக்கலாம். இந்த ஹோலெல்லாம் இருந்தால் நல்லா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வரணும் அப்படிலாம் கிடையாது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். கோதுமை மாவில் உள்ள தோசைன்னே சொல்ல முடியாது. இதோட சட்னி, சாம்பார் எது வச்சு வேணாலும் உங்களுக்கு சாப்பிட்லாம். டேஸ்டியான கிறிஸ்பியான கோதுமை மாவு தோசை சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, எப்போவுமே நம்ம கோதுமை மாவில் சப்பாத்தி, பூரி இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் ஒரு அவசரத்துக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். எல்லாருக்கும் பிடிக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டைம் தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன், அவ்வளோதான். பாருங்கள், இந்த சைடெலாம் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக இதை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.